சொன்ன மாதிரி தச்சு வேலை செய்ய நாலு பேர் வந்துட்டாங்க மச்சான் அது எப்படி மச்சான் ஒரே நாள்ல இவ்வளவு சம்பாரிச்ச ஒரு அறிவாளி ஒரு உழைப்பாளி சம்பாரிச்சா ஆனந்தப்படுங்கடா அது விட்டுட்டு என்னடா கேள்வி கே கேள்வி கேட்க கேட மாட்டாரு என்னது வெச்சிக்கிற மணி நடமாடி திரிந்து தொங்குது அல்ல சினிமாஸ் கோப் அளவுக்கு பெருசா ஆருக்கு மூணு சைஸ்ல ஆருக்கு மூணு ஆரம்பத்துல அவச குருமா இருக்க செத்த பருது சுடுகார தான் ஆருக்கு மூணு சைஸ்ல குழி வெட்டுவாங்க என்ன சம்பாதிக்கிறது பிடிக்கல விட்டுருக்குடா அதுக்குன்னு சுடுகாரு இடுகன்னு சொல்லி ஏன்டா போயிமா எழுதிக்கிடா மீன் முழுத்தலையா கண்ணாடி சோகேஸ் ரெண்டு ரெண்டு பித்தல் அயர்ன் பாக்ஸ் ரெண்டு ரெண்டு எல்லாமே டபுள் டபுளா போடு இடையில இரும்பு இரும்பு வந்துடக்கூடாது எமைச்சாங்க இதெல்லாம் வாங்க உனக்கு எப்படி காசு கிடைச்சது எப்படியா வந்து ஏன்டா மேல கழுவிக்கிறா சும்மா யாருங்களா மணினு நீங்க சொன்ன இடத்துக்கு நான் போன கடைசியா என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருச்சு என்னது அமைஞ்சிருச்சா

அந்த பொண்ணோட நீ பழகணும் அதுக்கு ஐடியா வேணும் சொல்றேன் அந்த பொண்ணு அவங்க அப்பா உயிர் இருக்கானா ஆமா நான் இருக்காரு முதல்ல அவன புடி எப்படி பிடிக்கிறது தண்ணி குடுறா அவன போட்டு புடி ரோட்டு மேல நடந்தா கயிறு போட்டு புடி ஆனா என்னப்பா வேலை செய்யறான் ஹோட்டல் கடை வச்சிருக்காரு ரொம்ப சவுரியமா போச்சு அங்க போய் சரக்கு மாஸ்டராவ சப்ளைராவ சேர்ந்து என்னது

ஊர்ல பஞ்சத்துக்கே நீங்கதான் காரணம் தெரியுது வீட்டுல அப்பா பட்னி அம்மா பட்னி முதலாளி கிடையாது இது அம்மா இந்த ஹோட்டல் வேலையில எங்களுக்கு தெரியாத நினைவு சூழையே கிடையாது ஒரு பக்கம் ஆக்கணா சாப்பாடு அப்படியே கிடக்கும் இன்னொரு பக்கம் பட்டி நிறைஞ்சுகிட்டே இருக்கும் ஆமா சாம்பார் குறைய குறைய ரசம் சாம்பார் ஆகும் ரசம் குறைய குறைய சுடுதண்ணி ரசம் ஆகும் சட்னி குறைய குறைய புண்ணாக்கு தேங்காவை மாறும் எதே சாம்பார் சட்னியா இது என்ன உடுப்பி ஹோட்டல் நினைச்சுட்டு இருக்கீங்களா ஹாட் டாக் ஹாம்பர்கர் சாண்ட்விச் பீசா இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா நான் இன்டர்நேஷனல் லெவல் ஐட்டங்களை போட்டு ஜனங்களை தாக்கிட்டு இருக்கிறேன் இங்க வந்து சாம்பார் சட்னி வடகரின் அசிங்கமா முதல்ல இடத்த காலி பண்ணுங்கப்பா ஐயோ எங்களுக்கு சம்பளம் வேண்டாம் வேலை கிடைச்சா போதும் பெரிய இம்சியா இருப்ப போல இருக்க யாரு பாங்க முதல்ல இவங்க ரெண்டு பேரும் கழுத்து பிடிச்ச வெளியே தள்ளு ஆ ஆ நீ எந்திரச்சு உள்ள போமா

இனிமே இந்த பக்கம் வந்து கைய உடச்சா வர மாட்டே தம்பி உனக்கு எந்த முட்டாப்ப இங்க வேலை இல்லேன்னு சொன்னது நீங்கதான் உனக்கு இங்க வேலை உண்டு நீ என்ன வேலை வேணாலும் செய்யலாம் ரொம்ப நன்றி பசாடா வேலை கத்துக்கிட்டு

இவ்ளவு நடந்த இப்போதான் என்ன தொட்டு பேசியிருக்கா நாளை காலையில அப்பாவுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தூரம் அனுப்பிச்சிருக்கே குட் மார்னிங் குட் மார்னிங் என்ன ஒண்ணு இருக்கா இல்ல இல்லை குப்பை ஏதாவது போட்ட உடனே என்ன கூப்பிடுங்க நான் வந்து கிளீன் பண்றேன் உங்க அப்பா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றாரு சாப்பாடெல்லாம் போடுறாரு என்னால அவருக்கு எதுவும் செய்ய முடியாது அதனால உங்களுக்கு இந்த மென்மையான பூ உங்க மேல இருந்தாதான் ரொம்ப பொருத்தமா இருக்கு சந்தோஷத்துல கையெல்லாம் உதருதுங்க நீங்களே குத்தீங்க உங்க நெஞ்சுல அந்த ரோஜா பூ பார்த்த உடனே காந்தி ஞாபகம் வருதுங்க

நாளைக்கு காலையில் இதே மாதிரி நிறைய பூ எடுத்துட்டு வந்துரு இதை குப்பையில் குட்டிடு என்னவா போ உன்ன திருத்தவே முடியாது